Hi friends, welcome to R H Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு தான் செய்ய போகிறோம். பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு நம்மளுக்கு கொடுக்கும். இதுக்கு பேர் வந்து கறி Coriander Gravy. வாங்க இப்போ நம்ம இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மூணு பட்டை, மூணு கிராம்பு நம்ம இதை சேர்த்துடலாம். அப்புறமா அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, அரை டீஸ்பூன் மிளகு, அப்புறமா ஒரு சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு கை நிறைய கருவேப்பிலை இலையும் ஒரு கை நிறைய கொத்தமல்லி தழையும் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கால் கப் துருவன தேங்காவும் ஐம்பது கிராம் நிலக்கடலை தோல் நீக்கி இப்போ நம்மளை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இது நல்லா ஆற வச்சு எடுத்ததுக்கப்புறமா இப்போ நம்ம இதை ஃபைன் பேஸ்ட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை மிக்சியில் அரைக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். அப்புறமா நம்ம இதுக்கு முன்னாடி எந்த கடாயில் ஃப்ரை பண்ணமோ அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கருவேப்பிலையில சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்போ நம்ம அதில் சேர்த்துடலாம். இந்த மிக்சி ஜார்லேயே வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ இதில் ஊற்றிடலாம். அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லா மூடி போட்டு மூடிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வருது. நம்ம இந்த டைமில் வந்து கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கறி Coriander Gravy ரெடி. இப்போ நம்ம இதை வந்து தோசை, இட்லி, சப்பாத்தி, Briyani, Pulav இந்த மாதிரி எல்லா டிஷ்க்குமே வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு நம்ம சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நடனமாடும் நாவல் சுவை. Bye friends.